ஏ பழுனே, என்னையா அது? என்னமோ கிடங்கு நிறைஞ்சிருக்குண்டாங்க, எவ்வளோ தண்ணியாக காணா. ஆடா மொட்டை பழுனே, என்ன அப்படி ஆகிப்போச்சு? கம்மா பெருக்குண்டு வாங்கிக்க, இப்படி தண்ணி இல்லாமல் போச்சே. ஏ யாத்தே, தண்ணி அதுக்கு அன்னைக்கு கூட நல்லா நிறையா கிடந்துச்சு. இன்னும் ரெண்டு நாளில் வெயில் அடிக்காமலே இதை வற்றி போச்சு. தண்ணி குடிக்க போறியா? போய் குடிச்சிட்டு வா, உள்ளே இறங்கினாலும் நீ அடிச்சுட்டு வா. போனே விழுந்துடாத, எப்படியாவது நின்று. ஏ ஏ ஏ நிற்காது. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். அடுத்து ஒரு மூன்று நாள் கழித்து உங்களை நான் சந்திக்கிறேன். என்ன ஒரு மூணு நாள் மூணு நாள் கேப் ஆகி விடுது கேட்குறீங்களா? அது உங்களுக்கு போக போக சொல்கிறேன். அது போக இன்றைக்கி ஐப்பசி பிறந்துருச்சு. இன்றைக்கி தான் ஒன்றாந்தேதி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமை. ஆமாம், ஐப்பசி பிறக்குது. நாளைக்கு உங்களுக்கு ஐப்பசி ரெண்டாந்தேதியாக வீடியோ வரும். நாளான்னைக்கு தீபாவளி. இன்றைக்கி எப்படி கிளைமேட் இருக்குன்னா, நேற்று இன்றைக்கி வெயில் அடிக்குது, மழை எந்த அளவுக்கு இல்லை. வாங்க போவோம். நானே மூணு நாள் ஆச்சு கம்மாய்க்கு லீவ் விட்டு போய் பார்த்தா தான் தெரியும். பயணத்தை ஆரம்பிப்போமா? ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இங்கே வாருங்க, வடக்கு பக்கத்தில் எப்படி இருந்துச்சு, தீ பிடிச்சிக்கிருந்துச்சு. அப்படியே திரும்பி த்ரீ சிக்ஸ்டி டேவில் அப்படியே சுற்றி காட்டினா எந்த அளவுக்கு பச்சை பசேன்னு ஒரு பசுமையாக காட்சி அளிக்கிறது பார்த்தீங்களா? இந்த மூணு நாள் கேப்பில் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி மழை பெஞ்சிச்சு. அந்த முதல் நாள் மீதி நேற்று இன்றைக்கும் அந்த அளவுக்குலாம் மழை இல்லை. நேற்று நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு சாரம் வந்துச்சு. ஆனால் ஆடு உள்ளே தான் கட்டிட்டான். ஒரு மூணு மணி நேரம் சாரெலாம் விழுந்துச்சு, ஒரு மணி நேரம். அது அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. ஆனால் புல் வளர்ந்துருச்சுங்க, பிரச்சனை இல்லைங்க. தண்ணி தாங்க பிரச்சனை, ஆடு மாடு குடிக்கத்தான் பஞ்சம். பாருங்க, சரி உப்பு அருகும் முளைச்சிருக்கு. இது வந்து அனாதி குழண்டுவாங்க, இதுவும் முளைச்சிருக்கு. இதான் அதிகமாக முளைச்சிருக்குது. ஆடு அவ்வளவு தொட்டு பார்க்காது, கொழிஞ்சி கொலையை கூட தின்றும். ஆனால் இதான் அதிகமாக வருங்க, வளைச்சி வளைச்சி மிஞ்சிருக்கு. அங்கிட்டு நண்டுக்கால் புல் அரிசி குளம் அந்த பக்கம்லாம் இருக்குது. வடக்கு பக்கம்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. பசங்க எவனும் ஓடாமல் அந்த நின்றுருக்காங்க. இது வந்து கம்மாவோட நடுப்பகுதி எப்படி இருக்குது? பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பசுமை நமக்கு போதுங்க. பரவாயில்ல, என்னத்தவோ கொஞ்சமாவது இருக்குது. நண்பர்களே, நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இந்த கொட்டை போட போகிறேன் கொட்டை போட போகிறேன் ஆட்டுக்கிட்டு ஒரு வழியாக எப்படியோ போட்டு முடிச்சுட்டேங்க. என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா நேற்று தான் முடிஞ்சு. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னொரு பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. பத்து பர்சன்ட் என்னென்னா, அந்த சுற்றி வேலி அடித்தாச்சு. கொட்டை இடத்த சுற்றி கொட்டத்தை சுற்றி வேலி அடிக்கலை, அதை லைட்டாக வேலி அடித்து என்ன மரபுக்கு ஏதோ ஒன்று அடைச்சிக்கிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டு. அப்படியே என்ன ஆடுகளை அங்கே போய் கொண்டு சேர்க்கறதா நம்மளோட வேலையாக இருக்கும். எங்கிட்ட ரொம்ப ரொம்ப ஹை பட்ஜெட் இல்லாமல் ரொம்ப லோ பட்ஜெட் இல்லாமல் ஒரு மினிமமான பட்ஜெட்டில் எப்படியோ சமாளித்து அடித்து முடித்து கொட்டத்தை போட்டாச்சுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எப்படியோ இதெல்லாம் போட்டதே பெரும்பாடு தான். எங்கிட்ட வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் நம்ம பசங்களை கடத்தி அங்கிட்டு கொண்டு போகணும். அதனால தான் இந்த மூணு நாள் நான் கொஞ்சம் கேப் போட்டு லீவ் விட்டேன். அது வரைக்கும் யார் மேய்ச்சாங்கன்ட்டா நான் அம்மா தான் மேய்ச்சாங்க. இன்னும் அவங்களுக்கு என்ன லீவ் விட்டாச்சு, அவங்க ஃப்ரீயாக இருக்கட்டும். நம்ம நம்ம போல் நம்ம தொழிலை எடுத்து நம்ம எப்பயும் போல் மேய்ச்சலுக்கு வந்தாச்சு. இன்னும் நம்ம பசங்களுக்கு தெரியாது, நம்ம கடைசி வரைக்கும் பழைய இடத்துல இருக்க போகிறோம். ரொம்ப அதெல்லாம் உறக்கங்கட்டு ஆடுகள்லாம் உறக்கத்திலே ஒடுங்க ஆரம்பிக்கும், ரொம்ப ஒடுங்குறோம். சில ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே கோமியமாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒன்றுக்கு மேலே ஒட்டி ஒட்டி படுக்கிறனால ரொம்ப சிரமம். அவங்களுக்கு தெரியாது புது இடத்துக்கு நம்ம போக போகிறோம்னு. ஆனால் புது இடத்துக்கு போனால் இவங்க பழைய இடத்த மறக்க மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் பழைய இடத்துக்கு தான் ஓடி வருவாங்க. கொஞ்ச நாள் ட்ரைனிங் கொடுத்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டோம்னா அவர் பழகிக்கிடுவாங்க. நான் அடுத்து குட்டிகளுக்கு மட்டும் அந்த அந்த பிறந்த குட்டிகளுக்கு மட்டும் மண்ணு திங்காமல் இருக்கிற குட்டியாக ஒரு பரண் அடிக்கணும். அதுக்கு தான் என்ன வேலை இருக்குது. அதனால தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிருக்குண்டே. இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜில் அதையும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் என்ன கொஞ்சம் செலவாகும். அடிச்சிட்டோம்னா ஒரே இதாக பிரச்சனை கிடையாது. ரொம்ப பெரிய பரன்லாம் போடதில்லை, குட்டி பரன் தாங்க. அப்படி சின்னதாக போட்டு அடிச்சிட்டோம்னா குட்டியை மட்டும் சேஃபாக வச்சுக்கலாம். நாய்கள் வர்றதுக்கு தொல்லை இருக்காது, நாய் உள்ளது வராது. அப்படியே உள்ளே வந்தாலும் அந்த குட்டிகளை கடிக்காத அளவுக்கு வச்சுக்கிறணும். அதுக்கு தான் அது ஒரு வேலை முடிஞ்சுன்னா டோட்டல் கம்ப்ளீட் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு அதையும் ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பே இருப்போம். ஸ்கைபாலே ஸ்கைபாலே ஸ்கைப்பால் நடப்பா. என்ன மூணு நாள் போறியான், திருப்பி அவனா வர்றியான், லீவ் போட்டுக்கிறியா, அவன் இஷ்டத்துக்கு போறியா வர்றியான்னு கேட்பா. ஸ்கைபாலே ஸ்கைபாலே கண்டுக்கிறே மாட்டேன். எங்கடா போகிறீங்க? இவங்க வயக்காடு நடப்பு கணக்கா அந்த அரிசி கொலையாக கேட்குறாங்க. ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு, வெறும் மண்ணாக கிடந்துச்சு. வரும் முட்டி போட்டு போகிறக்காம ரோஸு முட்டி போட்டுக்கிட்டே ராவுறாங்க. மோனிகா மோனிகா எப்படி இருக்கிற? How are you? ஆ ஏ மோனிகா இந்தா ஏ குள்ளநரி குள்ளநரி தாங்க இப்போதைக்கு டாப்பு. எல்லாத்தையும் எதிர்த்து முட்டுற ஒரே ஆள் தாங்க. ஆள் மட்டும் வளர்ந்தான்னு வச்சுக்க எல்லாத்தையும் வளர்க்குறா. ஆள் மட்டும் வளரல, ஆள் நரி தெண்டியாக இருந்துக்கிட்டு எத்தனை முட்டுறா. மோனிகா மோனிகா நல்லா களவான்ற பழக்கம் வந்துருச்சு. என்ன மோனிகா, வீட்டில் அரிசி போட்டு ஆட்டை போட்டுறது. ம் மோனிகா கொஞ்சம் ஒடுங்கி போச்சு. அம்முனியாத்தா அம்முனி ஆத்தே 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 பார்த்துட்ட பைபிள் சளி பிடிச்சிக்கிச்சு. எல்லாத்துக்கும் சளியும் பாருங்க, நல்லா சளி பிடிச்சிச்சு. தெனாவட்டு தெனாவட்டா திர்றா. ஆ பரவாயில்ல, இப்போ ஒருத்தி தான் சளி பிடிக்காமல் இருக்கா. மற்ற எல்லா பேரும் சளி பிடிச்சிருக்கு. நான் லிசா லிசா பெரிய ஆடுகளுக்கு ஒரு நாலஞ்சு ஆறு உருப்படிக்கு தான் சளி பிடிக்கல, மீதி எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிச்சுங்க. சின்ன குட்டிலேருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப சளி. ஏன்னா நனைஞ்சிக்கிட்டே இருந்தாங்களா. இந்த ரெண்டு நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. என்ன எவனும் சுறுசுறுப்பு இல்லை, ஸ்லோவாக நடக்கிறாங்க தூக்கத்திலே அரை தூக்கத்தில். என்னடா ஆச்சு கருப்பு? ஆ தும்புறியா? என்னடா ஆச்சு? மூக்கில் எதுவும் செந்தட்டியை கடிக்க விட்டியா? ஆ பூச்சி கீச்சி போயிடுச்சா? ஓர் நாக்க நாக்க போர் சரி செந்தட்டியை மூக்கில் போட விட்டேன். ஓர் வாய் வாய் கடிக்கிறேன். என்னடா ஆச்சு கருப்பு? இல்லை ஆள் பார்க்க ரொம்ப இதாகிட்டான். என்னடா ஆச்சு? நல்லா இருக்கா? ரெட்டை சுழி ரெட்டை சுழி மட்டும். ஆனால் வீட்டில் எல்லா பேரும் வந்துட்டேனே, அவன் இடத்த படுக்க, இவன் மட்டும் மேலே மாடியில் போய் படுத்துக்க தெரியாமல். ரெட்டை சுழி இன்னும் ரெட்டை சுழி தான். இன்னும் ரெண்டு இன்னும் நாலஞ்சு உருப்படி ஆடு வெட்டாமல் இருக்குது. என்னன்னு தெரியல, இவ்வளோ மழை பெஞ்சும் நாலஞ்சு உருப்படி ஆடு வெட்டவே இல்லை. ரெட்டை சுழி. அதுக்கப்புறம் இன்னும் யார் எலி புலி கூட விரட்டிட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு யார் ஜெசிகா அவ விரட்டிட்டா. இன்னும் ஏதோ நாலஞ்சு உருப்படி விரட்டாமல் இருந்துச்சுங்க. ஏன்னு தெரியல, இவ்வளோ மழை பெஞ்ச நேரம் விரட்டி இருக்கணும். ஐப்பசி மாதம் பறந்துருச்சு. இப்போ நம்ம போட்டிருக்க கொட்டை வந்து ரொம்ப ஓல்டு, அதாவது பழைய பழைய முறையில் போடப்பட்ட அந்த எப்படி போட்டாங்களோ அதே முறைப்படி போட்டிருந்தோம். அதுக்கு கிடைச்ச விமர்சனம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில். ஏன் இதெல்லாம் போட்டீங்க, இதெல்லாம் ரொம்ப ஓல்டு முறை, இப்போலாம் பைப்பு அது இதுன்னு வந்துச்சுனாங்க. நம்ம அப்படிலாம் போடல, சொன்னால் நம்ப மாட்டீங்க. பழைய ஓல்டு முறை எப்படி இருக்கும், கல்லுக்கால் நட்டு மரம் வாங்கி பனை மரம் தென்னை மரம் எதாவது வாங்கி அதுக்கப்புறம் தகரத்தை போடுவாங்களே, அந்த மாதிரி ஓல்டு முறையில் வாங்கணும். இப்போ தான் பைப்பு கீப்பு எல்லோரும் மாறிடுச்சுல. அதனால் எனக்கு தெரிஞ்சு பதம் அந்த ஆசாரியே சொல்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட அவரே இந்த மாதிரி கொட்டம் போட்டு பாஞ்சு வருஷம் போல ஆச்சு. அப்போ பார்த்துக்க, பாஞ்சு வருஷம் முன்னாடி போடப்பட்டது. அது வரைக்கும் இப்போ எல்லாம் எல்லாம் பைப்புலேயே வந்துருச்சு.
அதனால் நம்ம நம்ம மட்டும் தான் இருக்க ரொம்ப நாள் அது கிடைச்ச விமர்சனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறுத்து போய் பைப்பில் போகிறது நல்லா தான் நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். மரக்கட்டில் போகிறது ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இப்போ எது பெஸ்ட்டெல்லாம் முக்கியங்களேங்க. என்ன கேட்டால் எவ்வளோ காசு இருக்குது அதுக்கேற்ற பட்ஜெட்லேயே போட்டு இப்போதைக்கு முடிச்சிக்க வேண்டியதான். ஃப்யூச்சரில் காசு இருக்கும்போது பார்த்துக்குறோம் நெக்ஸ்ட் பிளான். அதனால் இப்போதைக்கு சிம்பிளாக போட்டு முடித்து விட்டேன். அதை நான் என்னைக்காவது ஒரு நாள் ஃபோட்டோவில் உங்களை காட்டுகிறேன். இல்லை வயக்காடு தான் போகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. வரும் வயக்காடு தாங்க இழுக்கிறாங்க. அந்த திருதா தூரத்தில் வெப்பறம் அங்கே தான் போகணுன்னு பார்க்குறாங்க. அரிசி கொலைக்கு கொஞ்ச நேரம் மடக்கி போடுவோம், அங்கே நல்லா ஈரமாக இருக்கும் உணரட்டுன்னு பார்த்தேன். இவங்க கேட்க மாட்டாங்க போல். இப்போ எங்கே போகிறீங்க? எல்லாரும் நேராக கிளம்பிட்டீங்க. ஆ என்னடா அவசரம், இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் போகிறீங்களாம் கே கேட்க மாட்றாங்களே. இந்த புல்லு நல்லா வளர்ந்துருக்குங்க. புல்லுக்கெல்லாம் மஞ்சள் தவறு இதெல்லாம் முட்டி போட்டு மேய்தான். இதுதான் எல்லாமே நல்ல புல்லாக கேட்குறாங்க. இந்த பாவியிலா நடக்க விட்டே கொண்டுருவாங்க போல, நடந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒன்று எப்படி சொல்ல, தீ பிடிச்சி கறி கிடஞ்சி இந்த இடமெல்லாம் அப்போ கூட மேய்ஞ்சாங்க. இப்போ நல்லா இப்படி பச்சை புல்லு இருக்குது, தொட மாட்டேன்றாங்க. ஆச்சரியமாக இருக்குது. எவனாவது குனிகிறான்னு பாரு, அங்கிட்டாவது மேய்ஞ்சாங்க. எங்கடா போகிறீங்க? வயக்காட்டில் என்னடா பெசலாக இருக்குது? வாடா பனைமரம் மகனே, என்னடா டைனோசர் பேரா பேரா என்ன வரி குதிரை சூடு ஏற்றுறியா? உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கணும், சூடு ஏற்றிக்கிருக்க. ஆனால் உனக்கு தாங்குது, என்னால் தாங்க முடியாது இந்த இடத்துல. சரி வாங்க போ. வேறாவன் வரி குதிரை மகனா கட்டி நல்லா பெல்ட் ஏறியா. வயக்காடுக்கு வந்தாச்சுங்க. வயக்காட்டெலாம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளைக்கு முன்னாடி விட இப்போ கொஞ்சம் நல்லா பசப்பாக தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு பசப்பு இருந்தாலே போதுங்க. ஒரு ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இது மேய மாட்டாங்க இவங்க, ரொம்ப அப்படியே நல்லா புள்ளார ஆகுறாங்க. இந்த மேட்சை பார்த்தா தாங்க நமக்கு இதுவே போதுங்க. நமக்கு இந்த வட்டத்தில் எப்படி பச்சை பசேன்னு கிடக்கு. யார் இன்னும் நடந்துக்கு இருக்காங்க, எங்கே போகிறாங்க நினைக்கிறேன் இவங்க. இந்த அந்த வேப்ப மரம் தாண்டி அங்கே ஒரு அரிசி ஓலை இருந்துச்சுங்க, அந்த நினச்சிக்கிட்டே போகிறாங்க. அங்கே போகிறத விட இங்கிட்டே நல்லா மேயலாம். இன்னும் ஒரு வாரத்தில் ஏதாவது இதே மாதிரி உருப்படியான மழை வந்துச்சுன்னா ஒரு தடவை எவ்வளோ கோரப்புல் கிடந்துச்சு அந்த மாதிரி கோரப்புல்லாக கிடக்குங்க. அப்படி இருக்க போகுது. சற்று ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். எல்லோரும் வரட்டும். வந்து எப்படி இந்த பக்கம் இல்லாட்டி இந்த இந்த பக்கம் பின்னாடி தான் நிற்பாங்க. இவங்களுக்கெல்லாம் புல் இருக்குது, ஆனால் ரொம்ப செல்லம் கொஞ்சுறாங்க. இதுலேயும் நல்ல புல்லாக ஆகுறாங்க. நல்ல புல்லுக்கு எங்கே போக சொல்லுங்கள். பாரு நம்ம கருப்பு அப்படியே எங்கிட்ட இந்த இதை பார்த்தா பச்சையாக இருக்குமா, அதான் இங்கிட்டு பார்த்தா அது பச்சையாக இருக்குமான்னு தான் போகிறாங்க. விருமாண்டி அதங்கிட்டு நல்லா வருவீரா. ஏழே முத்தழகு முத்தழகே, ஏ முத்தழகே, இந்த இந்த குண்டில் மேஞ்சா உனக்கு புல் பத்தாதா? ஏ முத்தழகே இங்கே வர்றி. முத்தழகே உன்னை தாண்டி கூப்பிட்றேன். முத்தழகு நீ சின்ன பிள்ளை இருக்கும்போது இங்கே தாண்டி வந்த ஒரு காலத்தில். இன்னும் ஏகப்பட்ட பேர் வரணும், எல்லோரும் வரட்டும், அப்புறம் போவாங்க அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுறவங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கிட்டு போகிறத விட எங்கிட்டே மேய்ஞ்சா நல்லதுங்க. நீங்கள் நல்லா கொலையாக ராவுறாங்க. இதுலேயும் நல்லா இருக்குது. வெயில் அடித்து சிலது படுத்தால் படுக்கட்டும், மேயிரும் மேயட்டும். என்னங்கடா படுத்துட்டீங்க? நல்லா சூப்பராக மெத்த கணக்காக இருக்கா? படுத்து உருண்டுக்கு இருக்காங்க ஒரு வளைச்ச வளைச்சு. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. என்ன கேட்டால் அதுவும் நல்லா தான் தூங்கு நல்லா. அக்னி அக்னி, ஏ அக்னி, அக்னியெல்லாம் அப்போல்லாம் கண்டுக்கிற மாட்டேற பெரிய லைட்டாக போய் உள்ள அக்னியெல்லாம். ஏ அக்னி, இட்டு ஒருத்தன் பெல்ட் அடிச்சுக்க நிறைய நல்லா எல்லாம் நல்லா படுத்துச்சுங்க. பேசாமல் எங்கனே நல்லா படுக்க போட்டு இன்றைக்கி அங்கிட்டு போக வேணாம், இங்கிட்டே மேய்ச்சி திரும்ப வேண்டியதான். இல்லை பாருங்க நல்லா உப்பு இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குங்க. இதே பச்சை தான் கம்மாக்குள்ளே வரணும். இந்த பச்சை வந்துச்சுன்னா மேய்ச்சலுக்கு பஞ்சமெல்லாம் பயிரும். இதில் தான் மேயிறாங்க, மற்ற எந்த பக்கம் மேய மாட்டேன்றாங்க. ஐபால் பார்க்குறா, விட்டு அந்த முள்ளுக்குள்ளே விட்டா பரம் படிச்சிருவா. ரெடியாக இருக்குது அவ்வளோ நண்டும். இதுக்குள்ளேயே மேய்ஞ்சா நல்லது. இவங்க இதை விட்டு அது அதை விட்டு அது தூரத்தில் வருங்க. அங்கே ஒரு குரூப் மேய்ஞ்சிக்கிருக்கு. நம்ம கரடிக்கு சேத்து பொண்ணு வந்துருச்சு நினைக்கிறேன். அதான் பையவளை காலு கொண்ட மாட்டாப்புல இருக்கா இதான் நினைக்கிறேன். இந்த காலம் என்னன்னு தெரில, இந்த காலம் நினைக்கிறேன். தான் இருக்குங்க குழம்புக்கு நடுவில் இருக்கும். தாங்க சேத்து புண்ணு வந்துருச்சுங்க. அந்த சேருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒவ்வொரு குட்டியாக அந்த சேரை மிதிக்க மிதிக்க சேரை மிதிக்க கூட அவ்வளோ வருங்க. தண்ணியில் மிதிக்க தாங்க அதிகமாக குழம்புல அப்படியே புண்ணு வந்துருக்கு. இப்போ பாருங்க அரிசி கொலையா நிறைய அங்கேயே நல்லா வளர்ந்துருச்சுங்க. அங்கேயே போக தேவையில்லை, இங்கேயே நல்லா கிடக்கு. இந்த இந்த சின்ன குட்டில் அந்த சின்ன இந்த சிறுவாண்டிக்கு தான் மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சிறாங்க என்கிட்ட. பரவாயில்ல, முட்டி போட்டு முட்டி போட்டு இதுக்குள்ளே மடக்கி போடலாம். எங்கே கேட்குறாங்க இந்த இந்த ஆடை பார்த்துட்டு இது பக்கத்தூர் ஏரியா ஆடு, இந்த பக்கமே வரேன்னு நினைக்கிறாங்க. இதுலேயே நல்லா கிடக்கு. ஏ கண்ணு மையே, நீ தான் கூட்டுக்கு வரையா? எங்கடா போகிறீங்க? பாரு இப்படி நின்றுருக்காங்க வர்றா. அந்த புள்ள மேய்வேன், இல்லாட்டி மேய மாட்டேன். நல்லா ருசி பார்த்துட்டீங்க டேய். நல்லா பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு. ஏ கண்ணு மைய, நீ தான் கூட்டு போய் பாரு, நல்லா அசை போடு. அது வேணா மேயிறாடு நல்லா மேயுது. அடா பால்வாடி பழுனே, உனக்கு ஏற்கலை கேட்குதா? ஆ அட பழுனே, என்ன ஏற்கலை என்ன திட்டத்தே பார்த்தது இல்லையா? ஏ போட்டு புல்லு கிடக்கு பாரு. ஏற்கனவே நான் தொட்டு பார்க்கலங்க. முதல்ல விட்டா விளாசு வாங்கி இதெல்லாம் கடிச்ச மிச்சத்தில் வந்ததுங்க. நம்ம பசங்க கடிப்பாங்க நல்லா. பூ பூத்துருச்சு. இந்தா தா பழுனே பா, ஏற்கலை வேணுமா? இந்தடி வெள்ளை பூடி, இருக்கிற வெள்ளை பூ இந்தா. எல்லாம் பூ நீலாம் கரிச்சு கரிச்சு கடிப்பியே. இப்போல்லாம் மோந்து கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு சளி பிடிச்சிச்சு பலூன் பூ ஃபஸ்ட்டுக்கு தான் மொதல் பலூனுக்கு தாங்க சளி பிடிக்குது. எப்படி நிற்கிறாங்களே பார்த்தீங்களா பின்னாடியே. நல்லா நிற்கட்டும். இன்றைக்கி மழை இருக்குன்றாங்க, கொஞ்சம் பழத்த மழைன்றாங்க. அப்படித்தான் சொல்லிக்கிருக்காப்புல டெய்லி இடியமன். ஆனால் யாருக்குன்னு சொல்ல மாட்டோம் பழத்த மழைன்ட்டு. அப்படி மழை வந்துச்சுன்னா தீபாவளி நாளாக கழிச்சா பட் உங்களுக்கு நாளைக்கு இந்த வீடியோ வரும். ஆனால் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது நான் தீபாவளிக்கு. அதுக்குள்ளே தீபாவளி முடிஞ்சு அந்த மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே பழத்த மழை பெய்யும். அப்படி பெய்யலாட்டினா இந்த வட்டம் மறந்துட வேண்டியதான். எங்கே பார்த்தாலும் இந்த அனாதி கொலை தான் முளைச்சிருவாங்க. இது பேர் அனாதி கொலைன்னுவாங்க. ஆனால் ஒரிஜினல் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கே தான் வளர்ந்துருக்கு. இது ஆடு தொட்டு பார்க்கவே பார்க்காதுங்க, தின்னவும் தின்னாது. ஆனால் இந்த அளவுக்கு காடெல்லாம் கெடுக்காதுங்க. இது வந்து அந்த அளவுக்கு காடுக்கு ரொம்ப பரவாது. ஆனால் இதையும் பிடுங்குவாங்க. பிடுங்கி சில பேர் இதை விப்பு விற்கவும் செய்வாங்க. நான் நிறையா பார்த்துருக்கேன் இந்த கொழிஞ்சி கொலை எப்படி அதை பிடுங்கினா கூட கம்மாக்குள்ளே மீன் குத்தகை எடுத்தால் தூக்கி போடுவாங்க. போன வருஷம் போட்டு தான் நினைக்கிறேன் நான் காமிச்சேன் உங்களுக்கு. அது மீன் நல்லா தின்னும், அது ஒரு மீனுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் ஆனால் அதுக்குள்ளே பிடுங்கிருக்காங்க. நான் கேட்பேன், கேட்டால் மருந்து கண்டுவாங்க. ஆனால் மார்க்கெட்டில் போய் விற்றுட்டு வருவாங்க. என்ன மருந்து யாரு கண்டா? ஆனால் பிடுங்கிருக்கு நான் பார்த்தேன். இந்த இருக்கு பாருங்க எலிக்கால் கீரை. இது நல்லா கம்மாக்குள்ளே இந்த வட்டம் வரல, என்னன்னு தெரில. இதெல்லாம் செம்பரி ஆடு வந்துச்சுனாலும் வெள்ளாடு இது கிடமாடே தின்னும், வெள்ளாடு தொட்டு பார்க்காது. செம்பரி ஆடு இந்த மூக்கை வச்சு ஊதி ஊதி இந்த இந்த பின்னாடி இருக்க மண்ணெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே கொடியை பிடுங்கி எடுத்துருங்க. அப்படியே ஒன்று கூட பறித்து எடுத்துரும். செம்பரி ஆடே காணுங்க. அந்த மூணு நாள் நம்ம ஏரியாவில் மூணு குரூப் ஆடுங்க ஒன்றா சேர்ந்து மேய்க்கிறா போலங்க. இந்தா கிளம்பிட்டாங்க. கரெக்டாக மணி ஒரு மணிக்கு கிளம்புறேன். காலையில் ஒம்பது மணிக்கு வர்றது, ஒரு மணிக்கு கிளம்பி நான் அடுத்து ஒரே இதாக மூணு மணிக்கு வந்துடுவாங்க போல். அதான் ஒன்றா மேய்க்கிறாங்க. இன்ன வரைக்கும் இதுலேயே படுத்து கிடஞ்சி கிளம்பி ஆடு. கரெக்டாக ஐநூறு செம்பரி ஆடு இன்னைக்கு தாங்க வருது. இந்த என்ட்ரி கொடுக்குது இந்த ஏரியா பக்கம்.
இன்னைக்கு தான் பயவுள்ள இத்தனை நாள் வரவே இல்லை. அந்த ஏரியா பக்கம் போயிருக்கும் போல். நம்ம பசங்க தன்னாலே பிரிஞ்சிருவாங்க. இன்னும் இந்த ஏரியா பக்கம் மேய்ச்சல் அந்த அளவுக்கு குறைந்து விடும். பாதி ஆடுக தண்ணி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி இதில் கொஞ்சம் அந்த மழை வந்து லைட்டாக கிடக்குன்னு நினைக்கிறேன். அந்த சோக்குக்கு போகிறாங்க. தண்ணி குடிக்கிறாள் குடிச்சிக்க முடியாப்பா முடியாப்பா பா. தண்ணி கிடக்கா பரவாயில்ல, முடி தண்ணி கிடக்கே. தண்ணியை பொறுமையாக குடிச்சிக்கலாம். பா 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 ஓடி ஓடி. ஹா ஒன்றும் செய்யாது. நான் பார்த்தா பறந்து வந்துடுறீங்க. தண்ணிக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. தண்ணிலாம் கிடக்கு. இந்த ஓட்டி விட்ருக்காங்க. அதில் கொஞ்சம் பழம் மொதல் ஓட்டு விட்ட மாதிரி அவங்க நல்லா இந்த பக்கம் ஓட்டிருக்காங்க. அங்கிட்டு மட்டும் உழுது கிடக்கு. நீ தண்ணியை பார்க்காம போகிறேன் பாதி குருப்பு. ஓடியப்பா இந்தா தண்ணியை பாருங்கடா. அட பாவிலா தண்ணியாக குடிக்கிறா. நல்லா வெயில் அடிக்கும்போது தண்ணியாக குடிக்காம போய் குடிக்கிறா. அப்புறம் விட்டாக்கா சாயந்தரம் ஆறு மணி தாண்டியே போய் குடிச்சிக்க இப்போதைக்கு. இதுக்கப்புறம் தண்ணி எங்கன்னா கிடைக்காது. ரெண்டு நாள் தண்ணியாக தண்ணி சரியாக குடிக்கலைங்க. மோடம் போட்டனால ஒத்த போட்டு குடிக்கல. இந்த அப்போ தான் ஒன்று ஒன்று குடிக்கிறாங்க. குடிப்பாங்களா? நம்ம காசு குடிக்கிற மாதிரியே குடிக்கிறாங்க இவர். ஓசி தான்டா குடி நல்லா. ஓடி ஓடி தா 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 பார்க்காம இருக்காங்க. ஏதாவது விழுந்து விழுந்து குடிக்கிறாங்க பொம்மை குறுப்பெல்லாம். ஏ கருவச்சி, ஏ கருவாச்சி எங்கே வர? ஆ பர்றா, இந்த தண்ணிலாம் வேணாமா உனக்கு? ஏதோ தண்ணி இதுவே நல்லா வாய் கட்டுதுல்ல. புளிமானே ஆ தே புளிமானே வாருங்க. கரெக்டாக ஒவ்வொரு வட்ட வட்டமாக கரெக்டாக அந்த ஆண்டி வெட்டி பக்கம் தாங்க மழை. அந்த ஏரியா அந்த மலை பக்கம் இறங்கிருச்சா. இங்கிட்டு தூரத்தில் உசிலம்பட்டி ஏரியா பக்கம் எங்கிட்ட மழை குமுறி இருக்குது. நமக்கு வர்ற மழை இந்த மழை தாங்க. நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த பக்கம் வந்தால் தான் கொஞ்சம் மேகம்லாம் அதெல்லாம் பஞ்சம் இல்லைங்க. மேகம்லாம் நல்லா தான் இருக்குது. சுற்றி சுற்றி பார்க்க நல்லா தான் இருக்குது. கடைசி வரைக்கும் படம் ஓட மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒன்றும் தெரிலங்க. அந்த அளவுக்கு பெரிய சிறுசாக எதுவுமே ஆகாது போல். இந்த கேப்பில் நானும் ஊட்ட மாடி விட்டேன். மதியம் லஞ்சை முடிச்சிட்டேன். ஏன்னா பசங்க எங்கிட்டு போகல, அலைச்சலே இல்லை. வந்தாங்க, தண்ணி குடிச்சாங்க. நல்ல வேளை தண்ணி எங்கிட்ட ஓட்டி விட்டதுனால நானே பார்க்கல. இதுலேயே தண்ணியை குடிச்சேன். பசங்கனே மேய்கிறாங்க. நம்மளும் அங்கே பார்த்து என்ன நாய் மட்டும் வராம மட்டும் பார்த்துக்கிறணுங்க. அப்படி மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட வேலை நாய் மட்டும் வரக்கூடாது. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோக்கியோ. டோக்கியோ நம்ம ஜப்பானை மலத்தைக்கு வந்துட்டாங்க. பரவாயில்ல, நான் வளர மாட்டேன்னு நினச்சேன், வளர்ந்துட்டா. ஏ டோக்கியோ, போன அடமலைக்கு சின்னதாக இருந்தாலும் எப்படி இருந்தா தெரியுமா? பூச்சி மக்க எப்படி இருக்குது, அந்த இருக்கா பூச்சி மக்க, அந்த மாதிரி சின்னதாக இருந்தாலும் ரெண்டு பேரும். இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிடுச்சு, கொமரியா போச்சு. டோக்கியோ, ஏ டோக்கியோ இங்கே வர்றியே, ஏ டோக்கியோ அவனா திரும்ப நீ திரும்ப மாட்டேன். குட்டியம்மா குட்டியம்மா அந்த இங்கே பாரு, அந்த பருத்தி காட்டுக்குள்ளே நல்லா அரிசி கொலையாக கிடக்குங்க. நம்மளும் பார்க்கவே இல்லை. வாங்கடா, இதில் கிடக்குங்க அரிசி கொலை, நல்லா கிடக்குங்க. உள்ள ரெண்டு பருத்தி இலையாக இருக்குது. ஆடு ஏடு கழிஞ்சாலும் பருத்தி இலை சாப்பிட்டா அந்த கசப்புக்கு நல்லா டக்குன்னு அப்படியே அந்த கழிச்சல் நின்று உங்க சூப்பரான இப்போ இருக்குது சரியான மெடிசன். ஏ கரடி, அவங்க திண்டுக்கிறீங்க தெரியலையா? அட காங்க என் கரடி, ஏ களவாணி கரடி, இங்கே முதல்ல இங்கிட்ட நான் ஓடுவேன். அந்த அரிசி கொலைக்கு ரோசக்காரி ரோசியை தான் கண்டுபிடிச்சா பாருந்தா. சின்ன வாண்டுகளுக்கு ஏற்ற புழுதுங்க. அவங்க தான் நல்லா முட்டி போட்டு போய் வாங்கிதா இருக்கா. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பாருங்க, கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவு இருந்தாலே போதுங்க அரிசி கொலை நல்லா இருக்குது. ஃபுல்லாக அப்படி தாங்க நல்லா கிடக்கு. பருத்தியால் ஒன்று ஒன்று தான் கிடக்கு. ஓடி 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 வரண்டா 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 ஓடி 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 இந்தா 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 வாங்கடா. இதுக்கு தானே ஓடியாந்தீங்க காலையிலேருந்து. வர்றேன் வாங்கடா வாங்கடா ஓடியா ஓடி ஓடியா. ஏ கண்ணு மைய பார்க்கல என்ன மாதிரி கூப்பிட்டேன். ஓடியா இந்தா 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 வா வா. ஒரு ஒரு அம்மனி ஓடியாரா யாத்தேன்னு பார்த்து தின்றாங்களே நம்மளை விட்டு. ஏ யாத்தே விட்டு விட்டோமே, வரதுக்கு வரா போகிறேன் கொருத்தி. வா வாடி அம்முனி, அம்முனியாத்தான் எங்கே இருக்க? ஓடி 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 ஆமாத்த ஓடு ஓடு சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு. நல்லா தின்றாங்க, ஓடாமல் இருக்காங்க. அது பாடு அழகாக இருக்குது. ஓடியா மைக் செட்டு வா வா பாபி ஓடியா ஜப்பானே. எவ்வளோ விரும்பாட்டியே நீயும் பார்க்கலையாடா? என்னடா நீ ஆள் வளர்ந்துருக்க, ஹரி வளரணுமா? எல்லாம் கரெக்டாக மோப்பம் பிடிச்சி நம்ம ரோசியாக தான் கண்டுபிடிச்சிருக்கான். ஓட ஓடுறா, என்ன திண்டுக்கு இருக்காங்க? ஸ்பெஷல் விருந்து இதெல்லாம் கிடைக்குமா உனக்கு? ஓடியா கருவச்சு காய்ஸ் வாங்க ஓடியா. ஏ ரெட்டை சொல்லியே அங்கங்கே போனேன், பூ பறக்க போனேன், பின்னாடி நம்ம கரடி மக வர என்னடா திரும்பி பார்க்குறேன், ஒருத்தரை கூட கத்துறா ஒரு தொண்டை கட்டிக்கிச்சு. ஓடியா ஓடு ரெட்டை சொல்லி அத்தை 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 ஆத்தாடி அத்தா விட்டுட்டு போகிறாங்க. ஓடி ஓடியா. ஏ அத்தை ஒன்று விட்டு தின்றாங்க. உங்கள் அம்மா அங்கே தான் இருக்கா, ஓடி தொண்டை கட்டிக்கிச்சா? ஆ ஓடு ஓடு, அந்த இருக்கா ஓடு. ஓடியா ஓடியா பூச்சை வா வா வாரு. நம்ம ஸ்கைப்பாலே கடைசியில் வர அவ சிட்டு புள்ள பார்க்கல போல பைய பிள்ளைங்க. வாங்கடா. ஏ குட்டியம்மா, விடிய விடிய கத்துனாலும் இவளுக்கு மட்டும் காதே இருக்காது. இப்படி அண்ணா போட்டு பொறுமையாக வர அவரு. எங்கே போயிரு போகுது? இங்கே தானே இருக்க போகுது, பொறுமையாக மேய்ஞ்சிக்கிறோம்டு. ஏ குட்டியம்மா, ஏடா குட்டியம்மா, ஆ சந்தோஷம் டி. சத்தியமாக அடமழை பெஞ்சா அசைய மாட்டேன் போல, நீ ஒருத்தி தான் வாடு பொறுமையாக வர அவர். நல்லா நான் வருவேன். ஏன்னா அவட்டு கூட உசுர வரத்துக்கு வருது. எல்லாம் வந்துட்டான், எல்லாம் ஜூலி அம்மா வந்துட்டா, ஊமச்சி ரசிகர் மன்றம் வந்துருச்சு. நண்டு அந்த வந்துக்கு இருக்கு. அவள் அப்படியே அந்த அந்த பருத்தி தான் இறங்க போவா. அது இன்னும் அழிக்க சொல்லலை, அங்கிட்ட இன்னும் பருத்தி வெடிக்குது போல மழை வந்ததுக்கு. நமக்கு இதுக்குள்ளேயே மெஞ்சே போதுங்க. இந்த நல்ல சிறுவாண்டலுக்கு ஏற்ற இருக்கு மேட்சை. இதில் வேற செந்தட்டி இருக்குது நல்லா. செந்தட்டிக்கு பேர் போனவங்க நம்ம பசங்க. அரிசி கோலா இருக்குது, செந்தட்டி இருக்கா, அதை மட்டும் கடிப்பாங்க, அரிசிக்குள்ளே விட்டுருவாங்க. செந்தட்டி செந்தட்டின்னு சாகுறாங்க, திருத்த முடியலவங்க. அடிக்கிற ஒரு பழுன்னு ஆத்தடி ஆத்தா என்னமோ கருமான அடிச்சு கடிக்கா. செந்தட்டியை பிடிச்சி கரிச்சு கரிச்சு வைக்க என்ன கருமான கணிக்குதாடியே. ஏய் ஆத்த எந்த கடி அடிக்கிறியாடியே? ஏதோ பால் இருந்தால் சரிதான். ஆனால் பால் ஒன்று ரெண்டு பரவாயில்லைங்க, பால்லாம் இருக்குங்க. அது பழகி போச்சுன்னு தெரியல, செட் ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் வெயில் அடிக்கும்போது திண்டா பால் இருக்காது, அது கன்ஃபார்ம்டு. வெயில் அடிக்கலையில, அதனால் தின்றாங்க நல்லா கடி. அழகர் கோயில் பக்கம் இருந்த மழை மேகம் அப்படியே வந்து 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 எங்கே இங்கே அங்கே சுற்றி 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 இங்கே வந்து எங்கனையோ ஒரு இடத்துல பெய்ய போகுதுங்க. ஒரே மேகமாக தாங்க இருக்குது. எங்கேயாவது ஒரு பக்கம் போச்சுன்னா எல்லா மேகமும் அப்படியே சரிஞ்சு போய் வந்துடும். எங்கிட்டு பெய்ய போகுதுன்னு தெரியல. சரி நண்பர்களே, நான் வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. மணியை சொன்னாக்க நம்ப மாட்டேங்க, நாலே கால் தான் ஆகுது. நீ வீட்டுக்கு கிளம்புறாங்க, அவ்வளோதான். இப்போல்லாம் ஆடல அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு டாண்டு மணி அடிக்கிறதா இல்லையோ, இவன் வீட்டுக்கு போய் அட்டன்ஸை போட்டு போனோடனே தண்ணி விட்டுப்பாங்க, அப்படியே பொசுக்கு பொசுக்குன்னு படுத்துருவாங்க. எவனும் எந்திரிக்க மாட்டேன், நான் கட்டவும் மாட்டேன். அப்புறம் ஒரு ஆறு மணி போல் லைட்டாக எல்லாத்தையும் கட்டுவேன். அது மாதிரி அப்படியே போனோடனே படுத்துக்குருவாங்க. நல்லா வகுறார மேய்ஞ்சிறாங்களா, அதனால் அந்த பக்கம் அந்த பக்கம் வீட்டு பக்கம் போகிறது அந்த சொல்லிலாம் வைக்க மாட்டாங்க. மேய்ஞ்சா வந்தோம் தூங்குனா படுத்தோம், அதோட சரியாக இருக்காங்க. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நண்பேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா, see you, Tata, பாய். உமிச்சி பேச்சியே, என்ன நல்லா கால் வலிக்குதா? வீட்டு கிளம்புமா?